மக்கள் நீதிமன்றம் தலைவர் கமல்ஹாசன் எம்பியாக பதவியேற்பு. புதுச்சேரி பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வாழ்த்து. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள மக்கள் நீதிமன்றம் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் செயற்குழு உறுப்பினர்களான துணைத் தலைவர்கள் ஏ ஜி மௌரியா, தங்கவேலு, தமிழக பொதுச் செயலாளர் அருணாச்சலம், புதுச்சேரி பொதுச் செயலாளர் சந்திரமோகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு எம்பியாக பதவியேற்றுள்ள கமல்ஹாசனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மேலும் புதுச்சேரி மாநில நிர்வாகிகளான மண்டல தேர்தல் பொறுப்பாளர் பழனிவேலன், நற்பணி அமைப்பாளர் கமல்ராஜ், வாசுகி, தொகுதி செயலாளர்கள் கலிவரதன், ராமன் மற்றும் மல்லிகா சத்யநாராயணன், மகளிர் அணி ஜெயந்தி சந்திரமோகன், காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மோகன்ஹாசன், மக்கள் நீதிமன்ற நற்பணி இயக்க அணி நிர்வாகி கமல்பரணி, மாணவர் அணி அமைப்பாளர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கமல்ஹாசனுக்கு நேரில் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக புதுவை மையம் யூடியூப் சேனலை திரு கமல்ஹாசன் அவர்கள் அறிமுகப்படுத்தியும் புதுவை மையம் சேனலின் உரிமையாளர் திரு கமல்பரணி அவர்களிடம் செய்திகளை உண்மைத்தன்மையுடன் வழங்க வேண்டும் என்று அறிவுரை கூறி வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
புதுவையில் ஆரம்பிக்கப்பட்ட ஹலோ.